அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்குல பாடம் இரண்டுல பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டுல முதல் கணக்கு பார்க்கலாம். பெருக்கு பெருக்குத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஏவோட வேல்யூ ஃபைவ், அடுத்து ஆரோட value A two divide by A one minus three divide by five, அடுத்து எஸ்என் ஃபார்முலா எடுத்து எழுதணும். ஸோ இங்கே ஆரோட வேல்யூ லெஸ் தென் ஒன் அப்படின்றதுனால S N formula A into R sorry one minus R power n divide by one minus r. So இப்போ வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணிக்கிறேன். Five into one minus minus three by five whole power n divide by one minus, மறுபடியும் ஒரு மைனஸ் வரும், அதனால் ப்ளஸ் போட்டுடுறேன், three by five. So five into one minus minus three whole power n divided by five whole divided by five plus three eight, eight by five. So eight by five reciprocal ஆகிடும். அப்போ ஃபைவ் பை எயிட்னு ஆகும். ஸோ ஏற்கனவே ஒரு ஃபைவ் இருக்கிறதுனால twenty five by eight into one minus minus three by five whole power n. சரியா? இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ஸோ ரெண்டாவது கணக்கில் ஏவோட வேல்யூ டூ ஃபிஃப்டி சிக்ஸ், ஆரோட value sixty four divide by two fifty six. இது எயிட் டேபிளில் கேன்சல் பண்ணோம்னா எயிட்டு, ஓகே சிக்ஸ்டீன் டேபிளில் கேன்சல் பண்ணோம்னா ஃபோர் பை சிக்ஸ்டீன் வரும், மறுபடியும் ஒன் பை ஃபோர்னு வரும். ஓகேவா? ஃபோர் ஃபோராக டிவைட் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ ஆரோட value one by four is less than one, ஒன்னோட கம்மியாக இருக்குது. அப்போ சேம் ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். S N is equal to formula நான் ஒரே ஒரு முறை அங்கே இருக்கிறதே அப்படியே விட்டுடுறேன், நீங்கள் எழுதிக்கிங்க. ஸோ இப்போ ஏவோட value two fifty six into one minus ஆரோட value one by four whole power n whole divided by one minus one by four. இப்போ two fifty six into one minus one by four power n whole divided by, so அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் த்ரீ டிவைடட் பை ஃபோர்னு வரும். ஸோ இதை ரெசிப்ரோக்கல் பண்ணி மேலே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். Two fifty six into four, two fifty six into four, twenty ஃபோருக்கு four, two carry five four, so twenty plus two twenty two, two carry five four, two four are eight plus two ten. அப்போது thousand twenty four divide by த்ரீன்னு கிடைக்கும். To one minus one by four power n. Okay, அடுத்து ரெண்டாவது கணக்கு.
Five comma fifteen comma forty five என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏவோட வேல்யூ ஃபைவ், ஆரோட value A two divide by A one, fifteen divide by five is equal to three. அடுத்து முதல் எண் உறுப்புகள், அதாவது என்னோட வேல்யூ சிக்ஸ், இங்கே ஆரோட வேல்யூ ஒன்னோட பெருசாக இருக்கிறதுனால எஸ்என் ஃபார்முலா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். Sorry, R power n first வர மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ எஸ்என் ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். S N is equal to A into r power n minus one divide by r minus one. So values apply பண்ணிக்கிறேன். Three power six minus one divide by three minus one. So அப்போ five into three power six, three into three into three into three into three into three, three threes are nine, nine three nine nines are eighty one, again eighty one nines are seven twenty nine. Suppose seven twenty nine minus one divided by two. Suppose seven twenty nine minus one, seven twenty eight divided by two. two table cancel பண்ணிக்கிறேன். three times three times one carry, six times four. So அப்போ three sixty four into five, இதுதான் நமக்கான answer. Thirty two three carry, fifteen three eighteen. So அப்போ thousand eight hundred and twenty, இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்த கணக்கு பார்க்கலாம். தேர்ட் ஒன், ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் பொது விகிதம் ஐந்து மற்றும் முதல் ஆறு உறுப்புகளின் கூடுதல் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்று எழுபத்தி ரெண்டு எனில் அதன் முதல் உறுப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பொது விகிதம் காமன் ரேஷியோ கொடுத்துருக்காங்க ஃபைவ், சிக்ஸ் உறுப்புகளின் கூடுதல் n terms terms வந்து six and S N is equal to four six eight seven two இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன கண்டுபிடிக்கணும்னா முதல் உறுப்பு ஏவோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் ஒன் அப்படின்னு அப்படின்றதுனால S N is equal to A into r power n minus one divide by r minus one இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். இப்போ வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். Forty six eight seventy two equal to A into five power six minus one divide by five minus one. இப்போ five power six five into five into five into five into five into five, five five are twenty five, again twenty five twenty five are six twenty five into twenty five. ஓகேவா? ஸோ ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபைவ்ல மல்டிப்ளை பண்ணும்போது ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணி ஃபோரால் டிவைட் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்.
இங்கேயும் அதே தான் வரப்போகுது. Okay, six twenty five double zero divide by four, one times one four are four, twenty two, five four are twenty, twenty five, six four are twenty five, one carry, ten, two four are eight, two carry, five, one five six twenty five divide by four அப்படின்னு கிடைக்குது. Four six eight seven two. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓ சாரிம்மா, இங்கே மைனஸ் ஒன்று இருக்குல்ல, அப்போ இதை வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய வேல்யூ தான் fifteen thousand six twenty five. இந்த மைனஸ் ஒன் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ஒன் ஃபைவ் சிக்ஸ் டூ ஃபோர்னு வரும். ஸோ அதை அப்படியே ரெசிப்ரோக்கல் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். Four into four six eight seven two divide by one five six two four equal to A. இப்போது இந்த ஃபோர் சிக்ஸ் எயிட் செவன் டூவை நம்ம ப்ரைம் ஃபேக்டர் பண்ணலாம். டூ டேபிளில் two three four three six. Again two டேபிளில் one one seven one eight. Again two டேபிளில் five six sorry eight five nine. இப்போ த்ரீ டேபிளில் பண்ணிக்கிறேன். One times two carry, seven times one carry, five times three. Again three டேபிளில் பண்ணிக்கலாம். த்ரீ டேபிளில் வருமா? ஒன் ஃபைவ் எயிட்டு எயிட் சிக்ஸ்டீன் வரல. ஓகே, இது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஒன் ஃபைவ் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோரையும் ப்ரைம் ப்ரைம் ஃபேக்டர் பண்ணிக்கலாம். டூ டேபிளில் seven times, eight times, one times, two times. Again two டேபிளில் three times, nine times, zero times, six times. Again two டேபிளில் one time, one, nine time, one, ten, five times, three times. Sorry, இது வந்து நைன் தான். Nine three are twenty seven, one carry. Okay, அப்போ one nine five three one nine five three வரும். அப்போ அப்போ ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். ஓகே, கவனிங்க. ஸோ இப்போ இந்த மேலே இருக்கிற வேல்யூஸ்க்கு பதிலாக டூ வந்து த்ரீ டைம்ஸ் வரும், த்ரீ வந்து ஒன் டைம் வரும், அப்புறம் ஒன் நைன் ஃபைவ் த்ரீ வரும். Two into two into two into three into one nine five three. அதே போல் இங்கேயும் two into two into two two into two into two into one nine five three கிடைக்கும். இந்த டேர்ம் ஃபுல்லாக கேன்சல் ஆகிடும், த்ரீ மட்டும் இருக்கும். ஸோ அப்போ த்ரீ ஃபோர் ஆர் டுவெல், ஏவோட வேல்யூ டுவெல்னு கிடைக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாம். நாலாவது கணக்கு.
பின்வரும் முடிவுறா தொடர்களின் கூடுதல் காண்க. முடிவுறா தொடர்களுக்கான ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? A divide by one minus r, S N formula. அவ்வளோதான், டைரெக்டாக வேல்யூஸ் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். S N is equal to ஏவோட value nine divide by one minus ஆரோட வேல்யூ. இதை டிவைட் பண்ணால் ஒன் பை த்ரீ அப்படின்னு கிடைக்குது. ஸோ இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன் டினாமினேட்டரை. Three minus one two by three, again nine into இதை வந்து ரெசிப்ரோக்கல் பண்ணோம்னா த்ரீ பை டூன்னு கிடைக்கும். ஸோ டுவெண்ட்டி செவன் பை டூன்னு கிடைக்குது. அடுத்து செகண்ட் ஒன் சேம் ஃபார்முலா. அப்போ டுவெண்ட்டி ஒன் டிவைட் பை இங்கே ஆரோட வேல்யூ என்ன வருது பாருங்கள். R is equal to fourteen divide by twenty one, seven டேபிளில் டூ பை த்ரீ. ஸோ அப்போ ஆரோட value two by three. So இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா three minus two one by த்ரீன்னு கிடைக்கும். ஸோ ரெசிப்ரோக்கல் பண்ணோம்னா six twenty one into three equal to sixty three அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது கணக்கு. ஒரு முடிவுறா பெருக்கு தொடரின் முதல் உறுப்பு எட்டு மற்றும் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் முப்பத்தி ரெண்டு பை மூணு எனில் பொது விகிதம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. So sum up to infinity வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் டைம் முதல் உறுப்பு வந்து A is equal to eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் S infinity is equal to thirty two by three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா பொது விகிதம் காமன் ரேஷியோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்றாங்க. நமக்கு எஸ் இன்ஃபினிட்டி ஃபார்முலா போன சம் தான் பார்த்தோம். ஓகே, கவனிங்கம்மா, இங்கே எஸ் என்னன்னு போட்டேன், சாரி இது எஸ் இன்ஃபினிட்டி, இங்கேயும் வந்து S infinity, sorry. Okay, S infinity formula A divide by one minus r. So இப்போ ஏவோட value eight divide by one minus ஆரோட வேல்யூ, ஓ ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணுமா, is equal to நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க thirty two by three. So இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். One minus r into thirty two equal to three into eight. இந்த தேர்ட்டி டூ இந்த பக்கம் வந்ததுன்னா one minus r is equal to three into eight divide by thirty two. இது ஒன் டைம்ஸ், இது ஃபோர் டைம்ஸ். அப்போ one minus r is equal to one by four. One minus one by four equal to r. இந்த ஆர் இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும். ஸோ அப்போ இதனுடைய value r is equal to three by four. Cross multiply பண்ணுறோம். Four minus one divide by four, three minus four. Oh sorry, இது த்ரீ பை ஃபோர், இது three by four, answer one by four. So three by four, அங்கே த்ரீ மல்டிப்ளை பண்ண மறந்துட்டேன், த்ரீ பை ஃபோர். ஸோ அப்போ நமக்கு final answer one by four.